Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Paints.
Suriya date கொடுத்தாருங்கிறக்க அவன் என்ன வேணாலும் கதையை பண்ணி பண்ணலாம் அப்படின்னாங்கன்னா அதுவே அது தப்பு. சூர்யாவுக்குன்னு ஒரு லவர் பாய் இமேஜ் ஒன்று இருக்குது. இப்போ சிங்கம் பண்ணார், அது ஒருத்தர் என்ன, because ஒரு போலீஸ்காரன் குட்டையாகவும் இருக்கலாம், நெட்டையாகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு கேங்ஸ்டர் வந்து இப்போ நீங்கள் சொல்லலாம், suriya வச்சு ஒரு படத்தை ஹிட் பண்ணார் வெற்றிமாறன், பார்ட் டூ ஹிட் பண்ண முடிஞ்சா? விடுதலை பார்ட் டூ ஹிட் பண்ண முடியல. இல்லை அந்த ஏரோப்ளான்காரர் படத்தை வச்சு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, சூரரை போற்றுன்னு படம். சத்தியமாக நான் சொல்கிறேன், எனக்கு அந்த படம் ஓடும்னு நம்பிக்கை கிடையாது. அது தேட்டரில் வரல. அந்த படத்தை போய் இவங்க இப்போ மாபெரும் படம் நினச்சி ஹிந்தியில் எடுக்கிறாங்க. அதே
சார், ஆனால் இப்போ suriya அவர்கள் எந்தெந்த மாதிரியான கதாபாத்திரங்களை நடிச்சா மக்கள்கிட்ட இன்னும் ரீச் ஆகலாம்?
இந்த lokeshkanagaraj மாதிரி ஆளுங்களை டைரக்ட் பண்ணுற படத்தில் நடிச்சாருன்னா, நீ lokeshkanagaraj வயலண்ட்டாக படம் பண்ணுறாருங்கிறதுக்காக அவர் என்ன பெரிய கெட்டிக்காரரா? அவரெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப மட்டமான ஒரு சொசைட்டிக்கு மட்ட இல்லை.
ம்ஹும்.
விருமாண்டியா ஓடலை, விக்ரம் ஏன் ஓடிச்சா? யங்ஸ்டர்ஸ் வந்து செக்ஸியாக இருந்தால் நாலு பேர் நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு பார்ப்பான், அஞ்சாவது நாள் ஒரு ரூபாய் தேட்டருக்கு வர மாட்டான். suriya அந்த மாதிரி படம் பண்ணலாமே, குடும்ப கதையை பண்ணலாம். அவர் கார்த்திக் ஓடலை குடும்ப கதை. மக்கள் வந்து சும்மா இவங்க எதையாவது கிளப்பி விடலாம், அதை பண்ணால் இதை பண்ணான்னு வன்மத்தை வந்து ஏற்படுத்தலாம். jyothika அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கலாம் சொல்லலாம். ஜோதிகாலாம் அப்படி இல்லைங்க, அவங்க ஒருமையாக ஒழுங்காக ஒற்றுமையாக ரொம்ப நல்லா இருக்காங்க. அந்த பொண்ணு அருமையான பொண்ணு.
சார், retro ன்னு ஒரு படம் கிட்டத்தட்ட வந்துட்டு suriya அவர்களுக்கு பத்தாண்டு காலமா வந்துட்டு ஒரு தோய்வு காலமாவே இருந்துட்டு இருக்கு தியேட்டரிக்கல் ரிலீஸ்ல. அப்படி இருக்கும்போது இந்த படம் வருது அப்படின்னும் போது இந்த படமும் கலவையான விமர்சனங்கள் பெறுதுங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இப்போது இப்போ நான் கமல் சாரை கம்பேர் பண்ணுறேன். அவருக்கு வரிசையாக ஆறு ஏழு படம் ஓடலை ஓடலை. அவர் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், படங்கள் ஓடலை. மேபி அந்த திருஷ்யம் மட்டும் ஏதோ சுமாராக போயிருக்கலாம்.
ஆமா, பாபநாசம்.
ஆமாம், அது மட்டும் போயிருக்கலாமே தவிர அவருக்கு எதுவும் ஓடலை. அவர் ஒத்துப்பாரு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். வேட்டையாடு விளையாடு வந்து மாபெரும் வெற்றி, அதாவது எவனும் எதிர்பார்க்காத இமாலய வெற்றி. அந்த மாதிரி இது ஒரு சூர்யாவுக்கு இது ஒரு சின்ன ஃபேஸாக இருக்கலாம். அவருக்கு ஒரு படம் அமையும் மேபி it latest ஸ்டேஜஸில்.
ம்
ஸோ அதனால் யாருமே அவர் நம்பிக்கை இழக்க மாட்டார்னு நினைக்கிறேன். Because அவர் மகர ராசி, தன்னம்பிக்கை இருக்கும் அவருக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஒரு படம் வரும், ஏதோ ஒரு டேரக்டர் காம்பினேஷனில் அவர் அவருக்கு யார் அட்வைஸ் பண்ணுறாங்க, அவர் எதையும் கேட்குறாரு எனக்கு தெரியாது.
ம்
பட் நிச்சயமாக அவருக்கு ஒரு ஒரு வெற்றி வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. நான் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் சினிமா தெரிஞ்சவன் இல்லை. ஆனால் ஒரே ஒரு மேட்ரு மட்டும் அவருக்கு எப்படி தெரியும், நான் சிவகுமார் சார்ட்ட ஒரு நிமிஷத்தில் பேசி சொல்லிட முடியும், பட் மக்களுக்கு தெரியும் எனக்காக சொல்கிறேன்.
ம்
அதாவதுங்க, இப்போ நிறைய படம் வந்து வயலண்ட்டாக எல்லாருமே ஒரு தக்காக தான் இருக்கணும். நான் வந்து ஒரு அவன் சஞ்சய் தத்து பையன் இருக்கார்ல, சாரி சுனில் தத் பையன், அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி தான் படம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சுனில் தத் பையன் சஞ்சய் தத்.
ஓகே, சினிமாவில் காஸ்டிங்னு ஒரு மேட்ரு, முக்கியமான மேட்ரு. இப்போ நான் சொல்லலை கமல் சார் தான் வேட்டையாடல டூ பண்ணும், அந்த மாதிரி காஸ்டிங்க்கு ஒன்று இருக்குது. இந்த ரோலுக்கு இந்நேரம் காஸ்ட் பண்ணால் தான் படம் ஓடும் அப்படின்னு டேரக்டருக்கு தெரியணும். சூர்யா டேட்டு கொடுத்தாருங்கிறக்க அவன் என்ன வேணாலும் கதையை பண்ணி பண்ணலாம் அப்படின்னாங்கன்னா அதுவே அது தப்பு. அது சூர்யா தான் சார்ட் அவுட் பண்ணணும், நம்ம சார்ட் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா அவருடைய லைஃபு தீதும் நன்றும் பிறதர வாரம். ஸோ என்னை பொறுத்தளவில் சூர்யாவுக்குன்னு ஒரு லவர் பாய் இமேஜ் ஒன்று இருக்குது. அதை பிரேக் பண்ணி அவர் வந்து நான் இந்த மாதிரி ஒரு தக்காக வர்றேன், நான் கேங்ஸ்டராக வரேன் அப்படின்னு வர ட்ரை பண்ணுறாரு. தனக்கு எந்த படம் சூட் ஆகி, இப்போ இவருடைய ஃபிகர் வந்து இப்போ ஒரு எம்ஜிஆர் வந்து தன்னை விட உயரமான ஆள் நடிக்க வச்சுக்க மாட்டார் படத்தில், தெரியுமா உங்களுக்கு?
ம். ஆமா, ஆமா. கரெக்ட்.
ஏன்னா அதுலெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பார். இந்த மாதிரி சூர்யா வந்து தன்னுடைய ஃபிகருக்கு நீ ஒரு ரொம்ப நல்லவர், அருமையான குடும்பம், அருமையான லெகசி, அருமையான நடிகர், உனக்கு உங்களுக்கு வந்து இவ்வளவு நல்ல பேர் இருக்குது மக்கள் மத்தியில், அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கதையை எடுக்கணுமே தவிர யாரோ ஒருத்தன் சொன்னால் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி, இப்போ சிங்கம் பண்ணார் அது ஒருத்தர். ஏன்னா because ஒரு போலீஸ்காரன் குட்டையாகவும் இருக்கலாம், நெட்டையாகவும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு கேங்ஸ்டர் வந்து அவர் வந்து ஒரு இப்போ அவருடைய உயரத்தை பற்றி கமெண்ட் அடிக்கிறதா அவர் நினைக்க போகிறார் எனக்கு தெரியாது, அப்படி சொல்லலை நான்.
ம்.
அவருக்கு நன்மைன்னு நினச்சி நான் பேசுகிறேன், இது தீமையாக இருக்குமா எனக்கு தெரியல.
ம்.
அவருடைய ஃபிகர் எப்படி இருக்குது, அதுக்கு அந்த ரோல் சூட் ஆகுதா அப்படிங்கிறத அவர் தான் டிசைட் பண்ணணும், மித்தவங்க டிசைட் பண்ண முடியாது.
ம். ம்.
அந்த கதையில் கரெக்டாக இருந்து ஃபிட்டானா கதை பதம் ஓடுங்க, அது எமோஷனல் கனெக்ட் ஆனால் ஓடுங்க. இல்லைன்னா இப்படி மிக்ஸ்டு விமர்சனம் வந்துக்கிட்டு அது ஒரு மாதிரி போய்கிட்டு தான் இருக்கும். அது அது அவர் தான் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கணும், நம்ம அட்வைஸ் பண்ணக்கூடாது.
சார், ஆனா ஹிந்தியில வந்துட்டு ஆமீர் கான் அவர்கள் வந்துட்டு சூர்யாவை விட கொஞ்சம் உயரம் குறைந்தவர் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கு. இல்ல அவருக்கு நிகரானவர்னே வச்சுப்போமே. ஆனா அவரால எல்லாமே பண்ண முடியுதுல்ல. அப்போ உயரம்ன்றது ஒரு
இல்லை, அவர் எந்த படத்தில் கேங்ஸ்டராக வந்தார் சொல்லுங்கள்? அமீர் கான் எந்த படம் எனக்கு தெரியாது, நான் கேட்குறேன். எந்த படத்துலையும் அவர் கேங்ஸ்டராகவோ இல்லை ஒரு ஒரு வயலண்ட்டான இந்த இவங்க எடுப்பாங்களே படம், அந்த மாதிரி வரலையே அவர். அவர் நல்ல நல்ல ரோலாக அப்படி பார்த்து பண்ணார். இப்போ பாருங்கள், அவருக்கு மார்க்கெட் இல்லை பெருசாக ஒன்றும், அமீர் கானுக்கு படம் நடிக்கிறது இல்லை.
ஆமா, ஆமா.
அப்போது உங்களுக்கு அது இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சார், நான் சொல்ல வேண்டியதில்லை.
ம்ஹும்.
எனக்கு சூர்யா பெரிய லெவலில் வரணுங்கிறது ஆதங்கத்தில் நான் பேசுகிறேனே தவிர it is not that I want criticise anybody or anything.
ம்ஹும்.
ஒரு டேரக்டர் பண்ணையில் அவங்க பார்க்கணும் சூர்யாவுக்கு எது ஃபிட் ஆகும் அப்படின்னு, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். இப்போ இப்போ நீங்கள் சொல்லலாம், சூர்யா வச்சு ஒரு படத்தை ஹிட் பண்ணார் வெற்றிமாறன்னா, பார்ட் டூ ஹிட் பண்ண முடிஞ்சா?
ம்.
யார் விடுதலை பார்ட் டூ ஹிட் பண்ண முடியல இல்லை.
சிக்கல். விடுதலை பார்ட் டூ. ம்.
அப்போ அதில் ஏதோ ஃப்ளா இருக்கு இல்லையா? அப்போ மக்கள் வந்து நீங்கள் ஒத்துக்கிற மாதிரி ஒரு கதையை ப பண்ணாதான் சார் ஒத்துப்பாங்க.
ம்.
அது வந்து அவர் மூஞ்சிக்கும் அவருடைய உடம்புக்கும் அவருடைய இமேஜுக்கும் அது வந்து செட் ஆகணும். இல்லைன்னா எப்படி அது செட் ஆகும், எப்படி ஓடும் படம்? நீ எதையா பண்ணிவிட்டு ஓடலைன்னு வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது இல்லையா? இப்போது நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. அந்த ஏரோப்ளான்காரர் படத்தை வச்சு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, சூரரை போற்றுன்னு படம்.
சூரரை போற்று.
சத்தியமாக நான் சொல்கிறேன், எனக்கு அந்த படம் ஓடும்னு நம்பிக்கை கிடையாது. அது தேட்டரில் வரல, வந்திருந்தா நான் ப்ரூவ் பண்ணிருக்கலாம், பாரு என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் கரெக்டுன்னு. அது ஓடிடியில் போயிடுச்சு.
அந்த படத்தை போய் இவங்க இப்போ மாபெரும் படம் நினச்சி ஹிந்தியில் எடுக்கிறாங்க, அது எப்படி ஓடும்? நான் முதல்ல சொன்னது, நானும் என் டாக்டர் இல்லாமல் தான் பார்த்தேன் படத்தை.
ம்.
என் சன்னு பார்த்தா நான் நக்கல் பண்ண போடா, உனக்கு வேறு வேலை இல்லை, நம்மளுக்கு சூர்யாவை பிடிக்கும், படத்தை எவ்வளோ நேரம் அறுவையை பார்க்க முடியும்னு தான் நினச்சேன். ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இருந்தது. இன்றைக்கி என்ன வேணால் நிறைய பேர் என்னை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அது படத்தை பற்றி பேசுறான்னு.
ம்.
பட் இது எக்ஸாம்பிள் சொல்லாமல் நான் எப்படி நான் ரைட்டு ராங்குன்னு இருக்கிறதுக்கு இல்லை.
நிச்சயமா.
ஸோ சூரரை போட்டு ஓட வேண்டிய படம் கிடையாது அது. அது தேட்டரில் ஓடுறதுக்கான படம் கிடையாது. நல்ல வேளை அவங்க இதில் விற்றுட்டாங்க, நல்லதாக போச்சு. அதனால் அதை போய் இந்தியாவில் எடுத்தாங்க என்னமோ மாபெரும் இது நினச்சிட்டு. அது வெரி பேட் ஜட்ஜ்மெண்ட்டுங்க. உங்களுக்கு அப்போ தெரியல சினிமாவை பற்றி. இப்போ நான் பெரிய ஞானின்னு நான் சொல்லலை, நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியுமில்ல படம் ஓடும் ஓடாதுன்றது. அதை போய் இந்தியாவில் அக்ஷய்குமார் வச்சு எடுத்தால் அது எப்படி ஓடும்? அது ஓட வேண்டிய மேட்ரு இல்லைங்க.
சார், ஆனா இப்ப சூர்யா அவர்கள் எந்தெந்த மாதிரியான கதாபாத்திரங்களை நடிச்சா மக்கள்கிட்ட இன்னும் ரீச் ஆகலாம் நல்லா? அதாவது வந்துட்டு அவர் ஆல்ரெடி ரீச் ஆயிட்டாரு, நான் கமர்ஷியலா வந்துட்டு ஒரு ப்ராஃபிட்டபிளான படமா சொல்றேன்.
எனக்கு என்னென்னா, அவங்க கேங்ஸ்டராக நடிக்காமல் இருந்தாருன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் போலீஸாக வர்றது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இது ஏன் என்னுடைய இண்டிவிஜுவல் ஃபீலிங், மக்கள் இது என்ன நினைக்கிறாங்க எனக்கு தெரியாது.
ம்.
I strongly feel அவர் வந்து கேங்ஸ்டராக ஒரு கேங்கோட லீடராக நடித்து நிறைய பேரை இந்த lokeshkanagaraj மாதிரி ஆளுங்களை டைரக்ட் பண்ணுற படத்தில் நடித்தாருன்னா எனக்கு தெரிஞ்சு அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. I don't I think இது என்னுடைய கணிப்பு sir, I may be wrong.
ம்.
அவர் வந்து இந்த மாதிரி நல்ல படங்கள், இப்போது ஃபேமிலி படங்கள் அந்த மாதிரி எத்தனையோ நடிக்கலாம், போலீஸ் ஸ்டோரி எத்தனையோ பண்ணலாம், அதெல்லாம் வந்து அக்செப்டபுள் ஆகிடுவார் அவர். சார்
ஆனா இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளர் தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப இந்த ஹீரோவை இந்த கதைக்கு படம் பண்ணி ரொம்ப அழகா சொன்னீங்க, அந்த ஸ்ரீகாந்த் நடிச்ச படம் ஏன் ஓடலை அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர் தான் உங்களுக்கு தெரியுதுல்ல.
ம் ம் ம்
அப்ப சூர்யா அவர்கள் எந்த மாதிரி நடிச்சா ஓடணும்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த கணக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லை, அவர் வந்து கேங்ஸ்டர் எல்லாத்தையும் பழி வாங்குற ஆள், அப்படியெல்லாம் ஒரு பழி வாங்குற ஆளாக அவரை மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ.
அவருடைய முகம் வந்து ஒரு நல்ல லவபிள் ஃபேஸு.
ஒரு அழகான லவபிள் ஃபேஸ்.
அதை போய் நீங்கள் கமல் சார் மாதிரி, கமல் சாரே என்ன பண்ணார் குணால, அதை பண்ணி தானே உடம்பு ஓடலை.
ஆமா. ம்.
நீ அழகானாலே ஏன் அசிங்கமாக காட்டுறீங்க படத்தில்? விஷுவல் மீடியம் வந்து it is think of beauty is always admired தானே. விஷுவல் மீடியம் வந்து மக்களை மகிழ்விக்க வருதா இல்லை மக்களை வயலண்ட் ஆக வருதா? நீ lokeshkanagaraj வயலண்ட்டாக படம் பண்ணுறாருங்கிறதுக்காக அவர் என்ன பெரிய கெட்டிக்காரரா? அவரெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப மட்டமான ஒரு சொசைட்டிக்கு மட்ட ரொம்ப கெடுதல் பண்ணுறாரு அவர்.
ம்ஹும்.
இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. என்ன இது இப்போ மனுஷன் பண்ணுற வேலையாது? எப்போ பார்த்தாலும் ஒரு தடவை அடிச்சுக்கிட்டு பரவாயில்ல தூக்கிட்டு அவனை வெட்டிக்கிட்டு விருமாண்டின்னு ஒரு படம் எடுத்தார். எத்தனை நாள் ஓடிச்சு அந்த படம்? எப்படி சார் ஓடும் அந்த படம்? சரி, நான் எல்லாம் எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் சார். நான் பெரிய அனலிட்டிக்கல் பெரிய டாக்டரேட் வாங்கலை சினிமாவில், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறிவு இருக்குல்ல. விருமாண்டி ஏன் ஓடலை? வெட்டிக்கிட்டே இருப்பாயா, எப்போ பார்த்தாலும் பழி வாங்கிட்டார், எப்படி படம் ஓடும்? விக்ரம் ஏன் ஓடிச்சு? அதில் கொஞ்சம் எமோஷன் இருந்துருச்சு, ஓடிடுச்சு. இப்போ அந்த ஒரு அஜித்குமார் படம் விஸ்வாசம் ஏன் ஓடிச்சு? அதான் நயன்தாராவனுக்கு வந்து அந்த எமோஷனல் கனெக்ட் இருந்ததுனால அந்த படம் ஓடிச்சு. எப்படி வேட்டையாடு விளையாடு எமோஷனலாக ஓடிச்சோ அந்த மாதிரி தான் அந்த படம். ஸோ அந்த மாதிரி அப்படி வயலண்ட்டாக இருக்கிற எந்த படமும் வெறும் வயலன்ஸை மட்டும் வச்சு, இல்லை வெறுமனே பொம்பளைங்களை வந்து நீ வந்து செக்ஸியாக காட்டி படம் எத்தனை ஓடுது? அந்த காலம்லாம் மலையேறி போச்சு சார். யங்ஸ்டர்ஸ் வந்து செக்ஸியாக இருந்தால் நாலு பேர் நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு பார்ப்பான், அஞ்சாவது நாள் ஒரு ரூபாய் தேட்டருக்கு வர மாட்டான். ஸோ அதனால் இதெல்லாம் ரியலைஸ் பண்ணாமல் அவங்க பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. படம் எடுக்கிறவங்க பணம் போட்டு எடுக்கிறாங்க, பணம் இருக்குங்கிறதுனால படம் எடுத்துடுறாங்க. அப்புறம் ஓடலைன்னு அவங்க தானே தலையில் துண்டை போட்டுக்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாத வேலை?
அதாவது ஒழுங்காக ஒரு கம்பெனி பெரிய கம்பெனியாக வந்தால் அதை வாழ விட மாட்டானுங்க நம்ம ஆளுங்க. தமிழை லைக்காவை மூ மூட ட்ரை பண்ணுறானுங்க. பாவம் அவன் என்ன தப்புன்னா பெரிய நிறுவனத்தை கூப்பிட்டு அவன் வாழ வைங்கய்யா, நீ வந்து உன் சம்பளம் ஒன்று விட்டு கொடுன்னு நான் சொல்லலை. நீ டேட்டை கண்டம் காசு தராங்கிறதுக்காக ஒருத்தனை கொடுத்துட்டு அவனையும் சாவடிச்சு நீங்களும் சாகாமல் அவர் ரெண்டு பேரும் வாழ விடுங்க. ரெண்டு பெரிய கம்பெனி வரவழைங்க நாட்டுக்குள்ளே. இப்போ லைக்காவை நினச்சா ரெண்டு பேரும் வாழ வைக்கலாம்ல சார். அவன் என்ன சார் தப்புன்னா அவனை தப்பு தப்பாக படம் எடுக்க வச்சு ஒரே ஒரு ஓடுற படத்துலையும் பார்ட்னர்ஷிப் வாங்கிக்கிட்டு அவனை எந்த வேலையும் பண்ண விடாமல் சினிமாக்கார எல்லாரும் சேர்ந்து கவுத்து விட்டீங்களா அவனை? நீங்கள் என்ன பண்ணீங்க மணிரத்னமும் மித்தவனுங்களும்? ஏன் பண்ணல அவனை? வாழ வைக்கலாம்ல. அவர் கேள்வி கேட்பாரு தெரியாது, லைக்காக்காரர் பேசுகிறான்னு தெரியாது, நான் பேசுகிறேன். இதனால் முடிஞ்சா என் மேலே எவனும் ஆக்ஷன் எடுக்கணும், I don't care. என்னை பொறுத்தவரை பெரிய ப்ரொடியூசர் வாழணும். எனக்கு உள்ள பிரச்சனையை விடுங்க, நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஓ எவ்வளோ பெரிய படங்கள் எடுத்தான், பத்து படம் எடுத்தான், இவ்வளோ பெரிய படம்லாம் எடுத்தான். அவனை வந்து ஏ நம்மளை வச்சு படம் எடுத்தான், அவனை எப்படியாவது சர்வைவாக வைக்கணும் சினிமா. எவனாவது ட்ரை பண்ணானா? rajinikanth ட்ரை பண்ணாரா? எவனா ட்ரை பண்ணானா? இவங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்க மனுஷனா? என்னை பொறுத்தளவு லைக்காக வாழணும், பெரிய ப்ரொடியூசர்ஸ் வாழணும்னு நினைக்கிறேன். ஏன் ரத்னம் வாழணும், அவன் எவ்வளோ பெரிய படம்லாம் எடுத்திருக்கான் இருந்தாலும் அந்த மாதிரி நாலு பேரை வாழ வைங்கன்ற நான். ஏவிஎம் எவ்வளோ பெரிய மாபெரும் நிறுவனம், அதையே ஏன் எடுக்க விட மாட்டேன். ரெண்டு சினி ரெண்டு ஹீரோ ஏவிஎம் சரவணன் சாரை கூப்பிட்டு சார் வாங்க சார் எடுத்து ஹெல்ப் பண்ணலாம்ல, எவ்வளோ பெரிய நிறுவனம் எத்தனை வருஷமாக இருக்குது, ஏன் பண்ணல நீங்கள்? ஏன் ரத்னத்தை கூப்பிட்டு பண்ணலாம்ல அதை? நீங்கள் உங்களை பேசி ஏமாத்தணும்னு தானே படம் பண்ணுறீங்க, வெறும் காசு தானே உங்களுக்கு முக்கியம். நான் சொசைட்டியில் யாரும் வாழ்ந்துடக்கூடாது, நீங்கள் மட்டும் வாழணும் இப்படியே நினச்சிட்டு இருந்தால் எப்படி உருப்படும் இண்டஸ்ட்ரி? இப்படி தான் போகும். நூறு படத்துக்கு ரெண்டு படம் தானே ஓடுது, ஏன் அந்த மாதிரி ஓடலை?
ஆனா லைக்காக்கு இவ்வளவு பெரிய ஒரு தோய்வே ரஜினி சார்னால தான் அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சு வரல. தர்பார்ல இருந்து வேட்டையில இருந்து எதுவுமே பெருசா போகலங்கிற அந்த ஒரு பார்வையும் இருக்கு.
இருக்கு. என்ன பண்ணி தொலைக்கிறது சார்? அப்படி தான் எனக்கு சினிமா. அப்போ ஒழுங்கான டேரக்டர் வச்சு படத்தை எடுத்து எங்களை மாதிரி புத்தாலி ரெண்டு பேர் இருப்பான், அவனை கூப்பிட்டு படத்தை போடுங்க. சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் பார்த்த படம் ஓடுமாலன்னு சொல்லிவிடுவேன். நான் சேலஞ்சு பண்ணுறேன் சார், படத்தை போடுங்க. நான் ஓடுதுன்னு சொல்ல படம் ஓடலைன்னா என்னை கே கேள்வி கேளுங்க நீங்கள். அப்புறம் நீ வெறுமனு சுட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா மாதிரி இங்கே வீதிக்கு வீதி தெருவில் கண்ணை விற்க வேண்டியது. இப்போ இவர் அந்த இவர் lokeshkanagaraj விட்டிங்கன்னா கொஞ்சம் நாள்ல வயலண்ட்டாக மாற்றிடுவார் தமிழ்நாட்டையே. ஆல்ரெடி அரசியல்வாதி பூரா சாவடிச்சிட்டு இருக்கான் எல்லாரையும், கெட்டவனா வாங்கடான்னு சொல்லிட்டு. எல்லாரும் சாப்பிடுங்கடா, வீட்டில் இருங்க, நான் காசு தந்துடுறேன், ஒரு வேலையும் பார்க்காத ஒருத்தனும், நீ வாட்டு நிம்மதியாக தூங்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு இருங்கடான்னு சொல்கிறான். இதைத்தான் இவங்களும் பண்ணுறாங்க. எவனா சினிமாவில் இருக்கே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? கொஞ்சமாவது நல்லது சொல்லுவோம் மக்களுக்குன்னு. ஏன் சொல்லக்கூடாது? எவ்வளோ பெரிய மீடியம் அது, நீ சொல்லணும்னா உனக்கு என்ன நஷ்டம் வந்துடும்? நல்லது சொன்னால் நல்ல படம் எடுக்கலாம்ல நீங்கள். நான் சொல்கிற வயலன்ஸை வை, அது லிமிட்டாக வைன்ற நான். ஹியூமன் கனெக்டை வை. இப்போ ஏதோ ஒரு குடும்ப படம் வந்து ஓடுதுன்றாங்க, எதனால் ஓடுது?
டூரிஸ்ட் ஃபேமிலி
எதனால் ஓடுது? குடும்பம் இருக்குது. இப்போ சூர்யா அந்த மாதிரி படம் பண்ணலாமே, குடும்ப கதையை பண்ணலாம். அவர் கார்த்திக் ஓடலை குடும்ப கதை, எல்லாருக்கும் ஓடுதில்ல குடும்ப கதை. அப்போ அதை பண்ணுங்கன்ற நான். அதில் கொஞ்சம் எமோஷன் வைங்க, அதில் வயலன்ஸ் கொஞ்சம் வைங்க நியாயமாக.
suriya வந்துட்டு மகர ராசி, தன்னம்பிக்கையோடு இருப்பார், வந்துருவார் அப்படிலாம் சொன்னீங்களே சார். அதனால கேட்குறேன், நேரம் அவருக்கு சரியில்லை, நேர காலம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், அதெல்லாம் உண்மையா இல்லை?
அப்படி தான் எனக்கு தோணுது சார். நான் வந்து என்னுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்க்குறேன், என்னுடைய ஹிஸ்ட்ரியை பார்க்குறேன்.
அதுபடி பார்த்தா I think அந்த கிரகங்களோட இது கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன்.
அவருக்கு ஏதோ ஒரு சிக்கல் இருக்கோ?
ஆமாம், ஒரு ஏழு எட்டு வருஷமாக மகர ராசிக்கு நேரம் சரியில்லை.
இல்ல, குறிப்பா வந்துட்டு சார் suriya சார் மட்டும் இல்லாம அவர் குடும்பத்தையே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஒரு ஒரு ஜாதிய ரீதியான ஒரு அமுக்கலும் ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு கு- சிக்கலும் அந்த குடும்பத்தின் மேல வைக்கிறாங்க. குறிப்பா அவர் ஜேபி மாதிரி படம் பண்றாரு, அதுல ஒரு சமூகத்துக்கு ஆதரவா பேசுறாரு, இன்னொரு சமூகத்துக்கு வந்து கொஞ்சம் எதிராக இருக்கிற மாதிரியான ஒரு நிலைகள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த குடும்பத்தின் மேலேயே வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு விதமான ஒரு வன்ம பார்வை அண்மை காலமா இருக்கு இல்லையா? அதை நீங்க
அது அது அவங்க அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அது என்னமோ அவங்களுக்கு அமைஞ்சு அவங்களுக்கு நேரம் சரியில்லாமல் வருதே தவிர, அவங்க என்னை பொறுத்தளவு ஒரு அருமையான குடும்பம்ங்க. அதாவது ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலி சினிமாவில் அப்படின்னா அது suriya குடும்பம். இது எனக்கு அவர் டேட் தரணுங்கிறதுக்காக நான் சொல்லலை, நான் போய் அவரை கேட்க போகிறது கிடையாது. என்னை பொறுத்தளவில் அவங்க ரொம்ப ஒரு, அதாவது சிவகுமார் கொஞ்சம், அதாவது சிவகுமாரை பற்றி நிறைய ஒப்பீனியன்ஸ் இருக்கலாம்.
ம்.
அவர் ஒய்ஃப் எல்லாம் ஒரு பிரமாதமான ஒரு லேடிங்க, சிவகுமார் ஒய்ஃப். என்னை பொறுத்தவரை க்ளோஸாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சிவகுமார் குடும்பம் வந்து தப்பான குடும்பம் கிடையாது. மக்கள் வந்து சும்மா இவங்க எதாவது கிளப்பி விடலாம், அதை பண்ணால் இதை பண்ணான்னு வன்மத்தை வந்து ஏற்படுத்தலாம். jyothika அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கலாம் சொல்லலாம். ஜோதிகாலாம் அப்படி இல்லைங்க. அவங்க ஒருமையாக ஒழுங்காக ஒற்றுமையாக ரொம்ப நல்லா இருக்காங்க. அந்த பொண்ணு அருமையான பொண்ணுன்னு சிவகுமார் ரெண்டு நாலு வாட்டி சொல்லியிருக்காரு. அவங்க அதனால யுனைடடாக இருக்காங்க. நம்ம வந்து அவங்கள பார்த்து நல்லது நினைக்கணுமே தவிர கெட்டது நினைக்க வேண்டாம்ங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.